Hi all, welcome to my channel. இப்போ நீங்கள் பார்க்குறது இது வந்து பிரண்டை. இந்த பிரண்டை யூஸ் பண்ணி நம்ம எப்படி வந்து சட்னி ரெடி பண்ணலாம் அப்படின்றத உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இந்த பிரண்டை பார்த்திங்கன்னா சட்னிக்கு இந்த மாதிரி ஃபுல்லாக நான் வதக்கி எடுத்திருக்கேன். இதெல்லாம் எப்படி பண்ணேன் அப்படின்றத உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். ஸோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோட சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு வந்து என்னோட சேனலில் கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா இது வந்து பிரண்டை வந்து நான் என்னோடய டெரஸ் கார்டனில் வச்சுருக்கேன். ஓகேங்களா? இதில் ஒரு துண்டு நீங்கள் நட்டு வச்சிங்கனாலே நிறைய உங்களுக்கு வந்து வளரும். ஸோ இதுலேருந்து நான் வந்து பார்த்திங்கன்னா டெண்டராக, அதாவது குட்டி எலசாக இருக்கட்டும், முத்தல் எல்லாமே சேர்ந்தே நான் கொஞ்சம் பறித்து எடுத்து வந்திருக்கேன். இதெல்லாம் முத் எலசலானது. இது கீழே இருக்க வந்து கொஞ்சம் முத்தலாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா உடச்சே காட்டுறேன் பாருங்கள். இது நீங்கள் டைரெக்டாக வந்து நீங்கள் அப்படியே க்ளீன் பண்ணிங்கன்னா கையில் வந்து அரிப்பு எடுக்கும். அதுக்காக நீங்கள் வந்து கையில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் விட்டுட்டு இந்த இதெல்லாத்தையும் வதக்கி எடுத்துடலாம். அதாவது நம்ம பொடிசாக நறுக்கி வச்ச பிரண்டை எல்லாத்தையும் வதக்கி எடுத்துகிட்டு அது கூடவே ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. ஒரு பெரிய பூண்டு ஃபுல்லாக நறுக்கி போட்டுக்கோங்க. கூடவே ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சும் போட்டுக்கிட்டு புளி ஒரு சின்ன லெமன் சைஸு புளி போட்டுட்டு ஒரு நாலஞ்சு வரமிளகா, உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி காரம். இது கூட நீங்கள் வந்துட்டு கொஞ்சமாக தேங்காய் ஆட் பண்ணாலும் ஆட் பண்ணிக்கலாம், உங்களோட ஆப்ஷன் தான். ஃபைனலாக பார்த்திங்கன்னா ஒரு பழுத்த தக்காளி இது கூட சேர்ந்து இது எல்லாத்தையும் ஒன்றா வதக்கிட்டு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து நீங்கள் அரைச்ச பின்னாடி கூட போட்டுக்கலாம், இல்லை இப்போவுமே கூட போட்டுக்கலாம், பார்த்துக்கோங்க. இது கூட வந்து நம்ம வதக்கி வச்சுருந்த பிரண்டையும் சேர்த்து ஒன்றா எல்லாத்தையும் ஆற விட்டுடலாம். ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இது கண்டிப்பாக நீங்கள் சின்ன வெங்காயம் தான் ஆட் பண்ணணும். நீங்கள் வந்து அந்த தேங்காய் நான் சேர்க்கலை, உங்களுக்கு தேங்காய் சேர்த்தா உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து எவ்வளோ சுவைக்கு ஏற்ற மாதிரி கல் உப்பு ஆட் பண்ணிவிட்டு இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரப்போகிறோம். இது கண்டிப்பாக மாதத்தில் நீங்கள் வந்து ஒரு வாட்டியாக செஞ்சு ஒரு நாலஞ்சு வாட்டி நீங்கள் சாப்பிட்ணும். அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். ஸோ இப்போ இதை பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் இந்த மிக்சி ஜாரில் போட்டுடலாம். போட்டு ரொம்ப தண்ணியாக அரைச்சிடாமல் பார்த்து ரொம்ப கொர கொரப்பும் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா பார்த்து அரைச்சி எடுத்துகிட்டு இது அப்படியே நீங்கள் எடுத்தாலும் எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் இன்னும் தாளிப்பு கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்டோர் பண்ணிக்கா நல்லாயிருக்கும். ஸோ இப்போ திரும்பி பார்த்திங்கன்னா அதே மாதிரி ரெண்டு ஸ்பூனு ரெண்டு மூணு ஸ்பூன் வந்து நல்லா நான் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கிறேன். இப்போ அரைச்சி வச்சுருந்த இந்த பேஸ்ட்டை நம்ம இது கூட சேர்த்து நம்ம வதக்கி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு நாலஞ்சு நாளே கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். இது நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயே வச்சுக்கலாம். நம்ம தேங்காய் போடாதனால இன்னும் கூடுதலாகவே உங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். தேங்காய் போட்டிங்கன்னா சீக்கிரமாக கெட்டுடும். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி யூஸ் பண்ணிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு நீங்கள் எடுத்துக்கோங்க. இது வந்து உண்மையிலே வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா எலும்புக்கு அவ்வளோ ஒரு நல்லது, நல்ல கால்சியம் இருக்குது இதில். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தோசைக்கோ இல்லை வந்து சுடசாதம் ரைஸுக்கோ நீங்கள் வந்து நல்லா தாராளமாக இதை வச்சு சாப்பிட்லாம். பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருக்குமே கொடுங்க. மாதத்தில் நான் சொன்ன மாதிரி நாலஞ்சு வாட்டிக்கு நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. Thanks for வாட்சிங்.